இப்போ ரிதன்யான்னு ஒரு பொண்ணு வந்து கல்யாணம் ஆன எழுபத்தெட்டு நாளில் இறந்து போயிட்டா. அது தற்கொலை பண்ணிக்கிட்டா. அப்போ அவளுக்காக எல்லாருமே ஐயோ பாவம், ஐயோ பாவம், இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தம். ஆனால் நிறைய சம்பவங்கள் இங்கே நடக்குது. அது மாதிரியான கொடூரமான கொலைகளே நடக்குது. இவ தற்கொலை தான் பண்ணிக்கிட்டா. அப்போ கொலைகளே நடக்குது. அப்படி இருக்கும்போது இந்த பொண்ணுக்காக வருத்தப்படும் போது ஒருவேளை எதனால் இந்த மக்கள் இந்த பொண்ணுக்காக வருத்தப்படுறாங்க? எவ்வளோ குற்ற சம்பவங்கள் நடக்குது, பரிதாபத்திற்குரிய சம்பவங்கள் எவ்வளோ நடக்குது. அதுக்கெல்லாம் அந்த மக்கள் எந்த அளவுக்கு கவலைப்பட்டாங்க? அப்போ இதுக்கு அப்போ எல்லாருக்கும் ஒரு கேள்வி, ஒருவேளை இந்த பொண்ணு அழகாக இருக்கிறா, அதனால இவ இவளை பற்றி ரொம்ப கவலைப்படுறாங்க. ஒருவேளை அந்த பொண்ணு ரொம்ப பணக்காரியாக இருக்கிறா, அதனால இந்த பொ இந்த பொண்ணை பற்றி கவலைப்படுறாங்க. அதாவது மூணு விஷயத்துக்காக இந்த பொண்ணை பற்றி கவலைப்படலாம் எல்லாரும். இவ அழகாக இருக்கிறா, இவ பணக்காரியாக இருக்கிறா, அல்லது வந்து அது அதன் பிறகு வந்து இந்த பொண்ணுக்கிட்ட ஒரு நல்ல குணம் இருக்குது. அந்த மூணு காரணத்துக்காக அந்த பொண்ணை பற்றி மக்கள் கவலைப்படுறாங்க. அந்த பொண்ணுக்கு இப்படி ஆயிடுச்சு, இப்போ அழகாக இருக்குது. ஏன்னா இந்த மூணு விஷயமுமே சாதாரணமாக உனக்கு வந்துடாது. ஒரு பொண்ணு ஒரு பணக்காரர் ஆகிறதுங்கிறது வந்து கஷ்டப்பட்டால் தான் முடியும். ரொம்ப கஷ்டப்பட்டு கிடைக்கிறது தான் இந்த பணக்கார வாழ்க்கைங்கிறது வந்து சாதாரணமாக கிடைச்சிடாது. அதனால பணக்கார பெண் அப்படிங்கிறதுனால அவளை பற்றி அவ அவ மேலே ஒரு பரிவு காட்டுறாங்க. ஏன்னா கஷ்டப்பட்டால் தான் நீ அந்த நிலையை அடைய முடியும். ஒருவேளை ஏழை பெண்ணாக இருந்தால் அப்போது ஏழைங்கிறது வந்து நீ அதில் ஒன்றும் கஷ்டம் இல்லை. அப்புறம் இந்த வந்து பொண்ணு அழகாக இருக்கிறா. அழகுங்கிறதும் இந்த இன்றைக்கி இருக்கிற உலகத்தில் கஷ்டப்பட்டால் தான் ஒரு அழகை நீ பராமரிக்க முடியும். அழகாக இருக்கிறா அப்படிங்கிறது வந்து இயற்கையிலே அது வந்தாலும் இன்றைக்கி இருக்கிற உணவு முறை, வாழ்க்கை முறையில் உனக்கு இருக்கிற அழகு, பிறவியில் உனக்கு இயற்கையாக வர்ற அழகு அழகு வீணாக போகிறதுக்கும் செதஞ்சு போகிறதுக்கு தான் இன்றைக்கி அவ்வளோ சூழ்நிலைகள் தயாராக இருக்குது. நம்ம அழகு கெடுக்கிற மாதிரி, ஆரோக்கியத்தை கெடுக்கிற மாதிரியான ஒரு வாழ்க்கையில் ஒருத்தர் அழகாக இருக்கிறதே ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்குது. அதனால இந்த பொண்ணு அழகாக இருக்கா, அதனால இந்த உலகம் அவள் மேலே ஒரு பரிவு காட்டுது. அப்புறம் நல்ல குணம் அந்த பொண்ணுக்கிட்டே இருக்குது. ஒருவேளை அவள் கெட்ட பொண்ணாக இருக்கலாம். அவள் அவள் வீடியோ, பழைய வீடியோக்கள், ஆடியோக்களில் வந்து அவளுடைய பேச்சை கேட்கும்போது அவகிட்ட வந்து ஒரு கெட்ட நோக்கம் இருக்குது, கெட்ட பொண்ணாக இருக்கா அப்படின்னா அப்போ அவள் மேலே பரிவு காட்ட மாட்டாங்க. அப்போ நல்ல பொண்ணாக இருக்கிறா. அப்போ நல்ல பொண்ணாக இருக்கிறதே ஒரு பெரிய விஷயம், சாதாரண விஷயம் கிடையாது. அவள் மேலே ஏன் மக்கள் பரிவு காட்டுறாங்க அப்படிங்கன்னா, அவள் பணக்கார பொண்ணாக இருக்கா, நல்ல பொண்ணாக இருக்கிறா, அப்புறம் அழகாக இருக்கிறா. அழகுங்கிறது சாதாரணமாக வராது. இன்னை இருக்கிற இன்னை இருக்கு இன்றைக்கி இருக்கிற உலகத்தில் நீ அழகாக இருக்கிற, ஆரோக்கியமாக இருக்கிறங்கிறது நீ வந்து பெரும் முயற்சி எடுத்தால் தான் அது உனக்கு கிடைக்கும். அதுபோல் பணக்காரர் ஆகிறதும் பெரும் முயற்சி எடுக்கணும். அப்போ தான். அதனால தான் மக்கள் வியந்து பார்க்குறாங்க, இப்படிப்பட்ட ஒரு இடத்துல இருக்கிறவங்களுக்கு இப்படிப்பட்ட பிரச்சனையா, நல்ல குணம் அந்த பொண்ணுக்கிட்டே இருக்குது அப்படின்னா, நல்ல குணத்தோடு இருக்கிறது கூட இன்றைக்கி இருக்கிற உலகத்தில் எல்லாரும் ஏமாத்துறாங்க பணத்துக்காக. அப்படிப்பட்ட உலகத்தில் என்ன வேணாலும் செய்ய தயாராக இருக்காங்க. அப்படிப்பட்ட உலகத்தில் இந்த பொண்ணு நல்ல பொண்ணாக இருக்கிறா. அப்போ அந்த மூணு விஷயங்களுக்கு அதுவும் மக்களுக்கு ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்துது.
ஆச்சரியத்தை ஏற்படுத்துது. இப்படி ஏன் வந்து அந்த பொண்ணு மேலே மக்களுக்கு பரிவு ஏற்படுகிறது? இதை த இந்த மாதிரி ஒருத்தர் மேலே பரிவு ஏற்படணும்னா அவங்கக்கிட்ட இந்த மாதிரி குவாலி தகுதிகள் இருக்குதான்னு பார்க்குறாங்க. இதில் ஒரு இப்போ இந்த அஜித் குமார் இறந்து போனாப்புல, அவரை வந்து வந்து போலீஸ் விசாரணையில் அடித்து கொன்னுட்டாங்க. அந்த பையன் நேர்மையான பையன் நேர்மையான பையன் அவன் ஏழையாக இருந்தால் கூட அவங்ககிட்ட வந்து அவன் நேர்மையான பையனாக இருக்கான், எளிமையான பையனாக இருக்கான், அப்பாவியான பையனாக இருக்கான். அவனை அடித்து கொன்னுட்டாங்க அப்படிங்கும்போது அவன் மேலே அவனுக்கு மக்களுக்கு ஒரு பரிவு வருது. ஏன்னா நேர்மையான பையன், எளிமையான பையன், இது வந்து ஒரு அவன் வந்து நேர்மையான பையன் கிடையாது, சந்தேகத்திற்குரியவன் தான், அவன் அந்த குற்றம் செய்வதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா மக்கள் அவனை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. அது ஒரு போலீஸ் செஞ்சது அநியாயமாகவே இருந்தால் கூட, யாராக இருந்தாலும் சரி, ஒரு திருடரை கூட ஒரு போலீஸ் அந்த மாதிரி அடித்து கொல்லக்கூடாது அப்படிங்கும்போது, இவன் ஒருவேளை திருடராக இருந்தான் அவனே நிறைய திருடுவாங்க அப்படின்னு மக்களுக்கு ஒரு டவுட் வந்துடும். இப்போ இவனுக்காக நம்ம எதுக்கு பரிவு காட்டணும்? ஆனால் அது தப்பு தான், இருந்தாலும் நம்ம எதுக்கு அப்போ. ஆனால் அவன் நேர்மையான பையனாக இருக்கான், அவன் முகத்தை பார்க்கும்போது அப்பாவியான பையனாக இருக்கான், அவனை பற்றி சொல்லும்போது நிறைய பேர் சொல்லும்போது அவன் அப்போ ஒரு எளிமையாக அப்பாவியாக நல்ல பையனாக இருக்கிறது வியப்பான விஷயம். அதனால அவனுக்கு கஷ்டமான விஷயம். அதனால மக்களுக்கு அவன் மேலே ஒரு பரிவு ஏற்படுகிறது. அவனுக்கு இப்படி ஒரு ஒரு சோகம் நிகழ்ந்திருக்கிறது, அநியாயம் நிகழ்ந்திருக்கிறது பொழுது அவன் மீது மக்களுக்கு ஒரு பரிவு ஏற்படுகிறது. இந்த மாதிரி இந்த நாட்டில் நடக்கிற சம்பவங்களுக்கு சம்பவங்களில் யாராவது பாதிக்கப்பட்டாங்க, குற்றம் எதனாலேயோ அரசாங்கத்தாலேயோ அல்லது எதனாலேயோ குற்றங்களாலேயோ அநியாயங்களாலோ யாரும் பாதிக்கப்பட்டாங்கன்னா அவங்களுக்காக மக்கள் பரிவு காட்டுவது எதன் அடிப்படையில்னா இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருக்கணும். ஏதாவது மக்கள் பரிவு காட்டுவதற்கு தகுதியான விஷயங்கள் இருந்தால் மட்டும்தான் மக்கள் அவங்க மேலே பரிவு காட்டுவாங்க. நல்லவங்களாக இருக்கணும், நல்லவங்களாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், அந்த மாதிரி அழகாக இருக்கணும். அழகுங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அழகு தான் உண்மையான ஒருத்தருடைய மதிப்பே, அழகு தான். ஒருத்தர் தன்னுடைய உடம்பை எவ்வளோ அழகாக வச்சுருக்காரு அப்படிங்கிறது தான் அவருடைய புகழ். அதனால் அழகு அழகாக இருக்கிறாரா, அப்புறம் நேர்மையாக இருக்கிறாரா, இந்த ரெண்டு ரெண்டு தகுதியில் ஏதாவது ஒன்றாவது இருக்கா, அப்போ தான் மக்கள் அவங்க மேலே பரிவு காட்டுவாங்க. பரிவு பரிவுகள் வெறும் பணக்காரராக இருந்துட்டால் மட்டும் பரிவு பரிவு காட்ட மாட்டாங்க. இந்த அழகோடு சேர்ந்து நல்ல பண்போடு சேர்ந்து அந்த பணம் அவரிடம் இருக்கிறதா, அவருக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டால் அந்த மக்கள் அவர் மீது பரிவு கட்டுவ பரிவு காட்டுவார்கள், அவருக்காக குரல் கொடுப்பார்கள். மக்கள் ஏன் குரல் கொடுக்குறாங்க? ஏதோ மாயையில் மக்கள் குரல் கொடுக்குறாங்கனாலே அவங்க சும்மா மயங்குறாங்க. இந்த இப்போ ரித்தன்யாவுக்குன்னு ரித்தன்யாவுக்கு நடந்த சோகத்துக்காக மக்கள் ஏன் குரல் கொடுக்குறாங்க அப்படின்னா, அவ அவளை சும்மா மயங்குறாங்க, அழகாக இருக்கா அப்படின்னு மட்டும் இல்லை, அதுவும் நல்ல பொண்ணாக இருக்கிறா, அவள் ஒரு கெட்ட பொண்ணாக இருந்தால் அவளுக்கு நிறைய பாய் ஃப்ரெண்டோட பழக்கம் இருக்குது அப்படி இப்படின்னு ஒரு செய்தி இருந்தால் மக்கள் அவளுக்காக குரல் கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி தகுதிகள் இருக்குதா அப்படின்னு இந்த மக்கள் ஆராயிறாங்க. தகுதியுடையவர்கள் பாதிக்கப்படும் போது அவர்களுக்காக குரல் கொடுத்தே ஆக வேண்டும், அது நமது கடமை. ஏனென்றால் அந்த தகுதி என்பது ஒரு அழகு அல்லது எளிமை, நேர்மை அல்லது இதோடு சேர்ந்த அந்த பணம், இதெல்லாம் சாதாரணமாக கிடைக்காது, கஷ்டப்பட்டால் தான் கிடைக்கும்.
பெரும் முயற்சி எடுத்தால் மட்டும்தான் அதை அடைய முடியும். அவ்வளோ பெரும் முயற்சி எடுத்து இந்த வாழ்க்கையில் கடினமாக உழைச்ச அப்படிப்பட்ட ஒருத்தருக்கு இப்படி ஒரு சோகம் நிகழும்போது அவங்களுக்காக நம்ம குரல் கொடுக்கலன்னா அதுவே ஒரு குற்றமாகிவிடும் என்று மக்கள் ஒரு உணர்வுபூர்வமாக அவர்களுக்கு ஆதரவு தருகிறார்கள். இந்த மாதிரி சம்பவங்களில், நாட்டில் நடக்கிற சம்பவங்களில் மக்கள் ஏன் ஆதரவு? இப்போ வந்து டெல்லியில் வந்து ஒரு ஒரு மருத்துவ மாணவி வந்து கற்பழிக்கப்பட்டாங்க. அவங்க மருத்துவம் படிக்கணும், மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படின்னு நினச்சாங்க. நினச்சிக்கிட்டு படிக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒருத்தருக்கு ஒரு பேருந்தில் வந்து அவங்கள வந்து பலாத்காரம் பண்ணி அவங்கள வந்து பேருந்துலேருந்து தூக்கி போட்டாங்க. அப்போ அதுக்காக மக்கள் கொந்தளிச்சாங்க. ஏன்னா அவங்க ஒரு நல்ல நோக்கத்துக்காக, மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக புறப்பட்டு வர்றாங்க. அப்புறம் அழகாக இருக்காங்க. அழகுங்கிறதும் சாதாரணமாக வராது. அழகை பராமரிப்பது, தக்க வைப்பது, அதை உருவா அது சாதாரண விஷயம் கிடையாது. அப்புறம் அவங்க ஒரு மருத்துவ மாணவி, படிச்சிருக்காங்க. படிக்கிறது ஒரு டாக்டராக படிக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அப்புறம் டாக்டர் படிக்கிறதுக்கு ஒரு சேவை மனப்பான்மை, மக்களுக்கு சேவை செய்யணும். இந்த மாதிரி நோக்கமுடையவர்கள் பாதிக்கப்படும் போது அவர்களுக்காக மக்கள் குரல் கொடுக்கிறார்கள். ஏன்னா குற குற்றத்தால் பாதிக்கப்படுகிறவர்கள் இந்த உலகத்தில் நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. ஆனால் யாருக்காக இந்த மக்கள் குரல் கொடுக்கிறார்கள்னா அவங்ககிட்ட இந்த மாதிரி தகுதிகள் இருக்கிறதா என்று ஆராய்ந்து அதன் அதன் அடிப்படையில் தான். அதனால் மக்கள் குரல் கொடுக்குறாங்க. மக்கள் ஏதோ ஒன்று பார்த்து மயங்குறாங்க. எல்லாத்துக்கும் ஏன் குரல் கொடுக்க மாட்டேன்றாங்க? நிறைய சம்பவங்களை கடந்து போகிறாங்க. ஆனால் சில சம்பவங்களை மட்டும்தான் தூக்கி பிடிக்கிறாங்க, ஈர்க்கப்படுகிறார்கள் அப்படின்னா அதுங்க அவங்க அந்த மாதிரி சம்பவங்களால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஏதோ ஒரு தகுதி இருக்குது. அது ஆனால் எல்லாருக்காகவும் யார் பாதிக்கப்பட்டாலும் சரி, தகுதி இருந்தாலும் சரி, குற்றங்களால் பாதிக்கப்பட்ட யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்காக நம்ம குரல் கொடுக்கணும். அதே நேரத்தில் அது வந்து அது அரசாங்கத்தோட போலீஸ் வந்து இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. போலீஸ் வந்து எதை பார்ப்பாங்க அப்படின்னா என்ன குற்றத்தால் யார் பாதிக்க, யார் குற்றவாளி அப்படின்னு பார்ப்பாங்களே தவிர குரல் கொடுக்குற அந்த மக்களுடைய கவனம் இருக்குல்ல, இது வந்து மக்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த மாதிரி தகுதிகள் இருந்தால் அவங்களால ஈர்க்கப்பட்டு குரல் கொடுப்பாங்க. ம அப்புறம் கடந்து போயிடுவாங்க. ஆனால் ஒரு போலீஸ் அப்படி கடந்து போக முடியாது. யாராக இருந்தாலும் சரி, அவங்க ஏழையாக இருந்தாலும் சரி, நல்லவங்களாக இருந்தாலும் சரி, கெட்டவங்களாக இருந்தாலும் சரி, குற்றத்தால் பாதிக்கப்பட்டால் அவங்களுக்கு உரிய பாதுகாப்பு கொடுப்பது அது போலீஸோட கடமை. எல்லாருக்குமே உரிய நீதியை, பாதுகாப்பை பாரபட்சம் இல்லாமல் கொடுக்க வேண்டியது அது போலீஸோட கடமை. ஆனால் மக்கள் எப்படி எந்த எதன் அடிப்படையில் சில சம்பவங்களால் ஈர்க்கப்படுகிறார்கள் அப்படின்னா இது போன்ற சம காரணங்கள் இருக்கிறது அடிப்படையாக. அப்படி அல்லாமல் மக்கள் அதனால் ஈர்க்கப்பட மாட்டார்கள்.